உட்காந்துட்டு எவ்வளவு <usion> <mysteriously> <zedTC siendo 2001> <trek> block ya kal konadi or ka patto vela யாரும் இல்ல அங்க ஏதோ ஒரு இல்லவே இல்லை ஓகே பண்ணனும் ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஸ்டே பண்ணனும் அப்புறம் எக்ஸேல் பண்ணுங்க அவ்வளவுதான் கையில சொல்லி É! Yeah. Yeah. அவ்வளோ தான் வர சொல்ற மாதிரி பார்த்துட்டு நான் ரைட் சைட் மட்டும் தான் எனக்கு சொல்கிறேன் லெஃப்ட் சைடு ஓகே பண்ணிட்டோம் கே எக்ஸே ரைட் சைட் மட்டுந்தான் ஓகே